கர்த்தர் என்னை பரிசுத்தமாக்கி நான் இன்னும் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடையும்படி பரிசுத்த வேதாகமத்தை என் கரங்களில் அருளிச் செய்திருக்கிறார். வேதம் சத்தியமானது. சத்தியத்தை அறிகிற என்னை சத்தியம் விடுதலையாக்கும். பரிசுத்த வேதாகமத்தை பரிசுத்த ஆவியானவர் தாமே கிடைக்கும்படி செய்திருக்கிறார். அதிலுள்ள எழுத்துக்கள் எல்லாம் பரிசுத்தமானவைகள். அவை என்னை பரிசுத்தமாக்குகிறவை. வேதாகமம் என்னை எனக்கு உணர்த்தி காட்டும் கண்ணாடியாக இருந்து என்னை உணர்வடையச் செய்கிறது. தேவன் அருளிய வேதம் என் இருதயத்தில் இருக்கிறது. என் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. நான் வேத வசனத்தினாலும் ஜபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படுகிறேன். கர்த்தர் என்னை தம்முடைய சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்குகிறவர். அவருடைய வசனமே சத்தியம். வேத வசனங்கள் என்னுடைய ஆவியை உயிர்ப்பிக்கிறதாயிருக்கிறது. கர்த்தருடைய வசனங்கள் எல்லாம் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. என்னுடைய வழியை எதினால் சுத்தம் பண்ணுவேன்? தேவனுடைய வசனத்தின்படி என்னை காத்துக்கொள்கிறதினால்தானே. கர்த்தருடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. சத்தியத்தை அறிகிற அறிவு எனக்கு ஆசீர்வாதமானது. சத்தியம் என்னை விடுதலையாக்கும். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உடையது. தேவனுடைய வார்த்தையானது இரு புறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானது. தேவனுடைய வார்த்தையானது என் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயிருக்கிறது. தேவனுடைய வார்த்தையானது என் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாக இருக்கிறது. கட்டளையே விளக்கு, வேதமே எனக்கு வெளிச்சம், போதக சிட்சையே என் ஜீவ வழி. வேத புத்தகம் எனக்கு தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமாயிருக்கிறது. வேத புத்தகம் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதுமாய் எனக்கு இருக்கிறது. என் உள்ளத்திலே நாட்டப்பட்டதாயும் என் ஆத்துமாவை ரட்சிக்க வல்லமையுள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுவேன். வேத வசனங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. அவைகள் எனக்கு மிகவும் பிரயோஜனமுள்ளதாயிருக்கிறது. வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்திலே உண்டோ என்று வேத வசன வெளிச்சத்திலே என்னை ஆராய்ந்து பார்க்கிறேன். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் எனக்கு உண்டாயிருக்கிறபடியினால் மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க என்னை சுத்திகரித்துக் கொள்ளுகிறேன்.
பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து பேசுகிற வார்த்தைகளும் உபதேசங்களும் எனக்குள்ளே பரிசுத்தத்தை கொண்டு வருகிறது. கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளி கொப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது. இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி கிறிஸ்துவின் திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவனாகிறேன். மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் எனக்கு அருளப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து எழுதியிருக்கிறதே என்று வேத வசனங்களை மேற்கோள் காட்டி சாத்தானை ஜெயித்தது போல நானும் வேத வசனங்களை அறிக்கை செய்து சாத்தானை ஜெயிப்பேன். பொல்லாங்கன் எய்யும் அக்கினி யாஸ்திரங்களையெல்லாம் அவித்து போடத்தக்கதாய் விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டு நிற்பேன். இரட்சண்யம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்வேன். பரிசுத்த ஆவியானவர் என்னை பரிசுத்தமாக்குகிறவர். புறஜாதியாராகிய பலி பரிசுத்த ஆவியினால் பரிசுத்தமாக்கப்படுகிறது. நான் ஆவியினால் பரிசுத்தமாக்கப்படுகிறேன். சத்தியத்தை விசுவாசிக்கிறதினால் பரிசுத்தமாக்கப்படுகிறேன். என்னை பரிசுத்தப்படுத்துகிற ஆவியானவர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். என்னுடைய சரீரம் தேவனால் பெற்றும் தேவன் தங்கியிருக்கிற ஆலயமுமாக இருக்கிறது. ஆசரிப்பு கூடாரத்தில் வெளிப்பிரகாரம் பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்கிறது போல எனக்கு சரீரம், ஆத்துமா, ஆவி உண்டு. பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்ற வார்த்தையின்படியே நான் பூரண பரிசுத்தத்தை நோக்கி முன்னேறிக் கொண்டிருக்கிறேன். பரிசுத்தத்தை தரும்படி எனக்குள் வந்து தங்கியிருக்கிற ஆவியானவரை ஒரு நாளும் நான் துக்கப்படுத்த மாட்டேன். மீட்கப்படும் நாளுக்கென்று அவர் முத்திரையாக என்னுடன் இருக்கிறார். நான் என் பரிசுத்தத்தில் குறைவுபடும் போதெல்லாம் என்னுடைய பலவீனத்திலே ஆவியானவர் உதவி செய்கிறார். எனக்காக ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சோடு மன்றாடுகிறார். நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு ஆவியானவர் என்னை தடுத்து நிறுத்துகிறார். நான் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படவும் சத்தியத்தை விசுவாசிக்கிறதினால் ரட்சிக்கப்படவும் தேவன் என்னை தெரிந்து கொண்டார். எனக்குள் தங்கியிருக்கிற ஆவியானவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். என்னுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது. அது என் உள்ளத்திலே உள்ளவைகளையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும். நான் ஆராதிக்கிற என் தேவன் ஆவியாயிருக்கிறார். அவரை ஆவியோடும் உண்மையோடும் நான் தொழுது கொள்ளுவேன். என்னை பின்தொடருகிற பாவ சுபாவங்களை ஆவியானவர் தமது அக்கினி அபிஷேகத்தால் சுட்டெரிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து என்மேல் அக்கினியை பொழியும்படியும் அது எனக்குள்ளே பற்றியெறிய வேண்டுமென்றும் விரும்புகிறார். ஆண்டவர் என் அழுக்கை கழுவி நியாயத்தின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இரத்த பழிகளையும் என் நடுவிலிருந்து நீக்கி போடுவார். பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படி எனக்காக தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். நான் கர்த்தரோடு இருக்கிறேன், அவரோடு ஒரே ஆவியாயிருக்கிறேன். நான் தேவனால் பிறந்தவன், இனி நான் பாவம் செய்ய மாட்டேன். கிறிஸ்துவின் வித்து எனக்குள் தரித்திருக்கிறது. பாவம் அணுகாதபடி தேவன் என்னை பாதுகாப்பார். நான் அறியாமல் பாவம் செய்வேனானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து எனக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். நான் தேவ ஆவியினால் நடத்தப்படுவேன். நான் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்வதினால் மாம்ச இச்சைகளை நிறைவேற்ற மாட்டேன். பரிசுத்த ஆவியானவர் என்னை சாட்சியாய் வாழவும் பரிசுத்தமாக வாழவும் பலப்படுத்துகிறார்.